கவனித்து பாராட்டும் தியானம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை.
எந்த உறுப்புக்கு பிராணசக்தி நல்லா இருக்குது, ரொம்ப இதமாக இருக்குதோ அந்த உறுப்புகளை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதை மனசளவில் வந்து நம்ம வந்து பாராட்ட போகிறோம். கொஞ்ச நேரம் உட்காரணும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து செய்யலாம். ஒரு 5 வயசு 5 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து செய்ய முடியும். பயன்படுத்தும் போது அந்த உறுப்புகளுக்கு நம்ம வந்து ஒரு பாராட்டுதலை நம்ம தெரிவிக்கிறோங்கிற ஒரு உள் எண்ணத்தோட இந்த முத்திரையை வந்து நம்ம வந்து வச்சுருக்கணும். பெரும்பாலான முத்திரைகள் நமக்கே தெரியாமல் வாழ்க்கையில் நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறது தான். இருதயம் ஃபீல் பண்ண முடிஞ்சுது, இல்லை முட்டி ஃபீல் பண்ண முடிஞ்சுது, இல்லை இடுப்பு ஃபீல் பண்ண முடிஞ்சுது, நல்ல ஒரு சக்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண முடிஞ்சுதுன்னா, நீங்கள் அடுத்த நாள் செய்யும் போது அது அப்படியே வந்து மாறி இருக்கும்.
அன்பு நண்பர்களே, கவனித்து பாராட்டும் தியானம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை, அப்சர்வ் அண்டு அப்ரிஷியேட் மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை உங்களுக்கு வழங்குவதற்காக திரு ஜானி கண்ணன் அவர்கள் இப்பொழுது வருகை புரிந்திருக்கிறார். அதாவதுங்க, நமது உடம்புல இருக்கிற உறுப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஆர்கன்ஸ், கண்ணு, காது, மூக்கு, கிட்னி, கணையம், இந்த மாதிரி உறுப்புகள், இதையெல்லாம் கவனிச்சு அப்சர்வ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணுறது, பாராட்டுறது. இதன் மூலியமாக நமது ஆரோக்கியத்தை, மனதை நம்ம மேம்படுத்த முடியும். அப்படிங்கிறக்காக கவனித்து பாராட்டும் தியானம், அப்சர்வ் அண்டு அப்ரிஷியேட் மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை இப்பொழுது வழங்குவதற்கு திரு ஜானிக்கண்ணன் அவர்களை நான் அன்புடன் வரவேற்கிறேன்.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் ஜானி கண்ணன். ஆல்டர்னேட்டிவ் சிகிச்சையாக அக்குபஞ்சர் டாக்டர் லட்சுமிராய் மெஹ்ராவின் நியூரோதெரப்பி சிகிச்சை முறைகள் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அது இல்லாமல் பொள்ளாச்சி ஆழியார் பகுதியில் பஞ்சசுத்தி அப்படி சொல்லக்கூடிய 2 நாள் உடல் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய நேரடி பயிற்சி மற்றும் யோக விபாசனா அப்படின்னு சொல்லக்கூடிய மனக்கழிவுகளை வெளியேற்றக்கூடிய மௌன வகுப்புகள் நேரடியாக எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் ஆன்லைன் வகுப்புகளாக ஆரா ஹீலிங் இந்த பயிற்சியும் நம்ம மக்களுக்காக எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான ஒரு தியான பயிற்சி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த தியான பயிற்சி நம்ம எல்லாருமே செய்யலாம். தியான பயிற்சிங்கும்போது கொஞ்ச நேரம் உட்காரணும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து செய்யலாம். ஒரு 5 வயசு 5 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து செய்ய முடியும். ரொம்ப முடியாதவங்க படுத்துட்டு கூட செய்யலாம். ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க படுத்துட்டு கூட நீங்கள் வந்து செய்ய முடியும். எல்லாருமே இந்த பயிற்சி வந்து செய்ய முடியும். இது என்ன பயிற்சினா, இதுக்கு பயிற்சியோட பேர் வந்து கவனித்து பாராட்டு தியானம்.
வாட்ச் அண்ட் அப்ரிசியேட் மெடிடேஷன் அப்படிங்கிறது. இப்போ கவனித்து பாராட்டணும். இப்போ யாரை பாராட்டணும் அப்படின்னா, நல்ல விஷயங்கள் செஞ்சோம்னா நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து நம்ம வந்து பாராட்டுவோம். நம்ம நல்லா செஞ்சோம்னா அடுத்தவங்க நம்மளே பாராட்டுவாங்க. இங்கே தியானத்தில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்மளோட உடல் உறுப்புகளை வந்து நம்ம வந்து பாராட்ட போகிறோம். நமக்காக நாள் கணக்காக, வாரக்கணக்காக, ஏன் வருஷக்கணக்காக நமக்காக வேலை செஞ்ச, நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய, நம்ம உயிரை காப்பாற்றக்கூடிய இந்த உடல் உறுப்புகளுக்கு நம்ம வந்து பாராட்ட போகிறோம். இதில் என்ன செய்யணும்னா, ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் மட்டும் நம்ம பண்ண போகிறோம். எல்லா உறுப்புகளையும் நம்ம பாராட்டாமல் ஒரு சின்ன ஒரு வித்தியாசமாக நம்ம ஒரு பயிற்சி வந்து செய்ய போகிறோம். இப்போ பாராட்டுறதுனா நம்ம யாரை பாராட்டுவோம்? நம்ம ஒரு கம்பெனி வச்சுருக்கோம், ஒரு 50 பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னா நம்ம 50 பேர்த்தையும் பாராட்டுறது அப்படிங்கிறது பொதுவாக பாராட்டுறது அப்படிங்கிறது இருக்கும். இதனால் சிறப்பாக சில பேர்த்த நம்ம வந்து கூப்பிட்டு ஸ்டேஜில் எல்லாத்துக்கு முன்னாடி ஒரு கிஃப்ட்டு கொடுத்து, இல்லை ஒரு மாலை போட்டு நம்ம வந்து பாராட்டுறோம் அப்படின்னா, அவங்க சிறப்பாக ஒரு செயல் வந்து பண்ணாங்க. மற்ற நபர்களை விட இவர் ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஒரு செயல் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள பாராட்டுவோம். இல்லை ஸ்டேஜில் வந்து சில பேர்த்துக்கு இந்த மாதிரி அவார்டு கொடுப்பாங்க, நேஷ்னல் அவார்டு அது மாதிரி கொடுப்பாங்க, இல்லை ஸ்டேட் அவார்டு அப்படின்னு கொடுப்பாங்க. சிறப்பாக போட்டியில் வந்து ஜெயித்தாங்க, கலந்துக்கிட்டாங்க, ஜெயித்தாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பரிசு அப்படின்னு கொடுப்பாங்க. யார் சிறப்பாக வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த பாராட்டுதல் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ அது போல் தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம உடல் உறுப்புகள்லேயே இப்போ வந்து நம்ம எந்த உறுப்புக்கு பிராணசக்தி நல்லா இருக்குது, ரொம்ப இதமாக இருக்குதோ அந்த உறுப்புகளை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, அதை மனசளவில் வந்து நம்ம வந்து பாராட்ட போகிறோம். அப்போ ஒருத்தர் பாராட்டுறாங்க, ஸ்டேஜில் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்குறாங்க, பாராட்டுறாங்கன்னா அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பாராட்டு பெறுதல் பண்ணக்கூடிய நபர் இன்னும் அதிகமாக உற்சாகமாக அந்த வேலையை வந்து செய்வாங்க. அந்த கேம்ஸ் வந்து நல்லா வந்து விளையாடுவாங்க. இன்னும் வந்து அவங்களுக்கு மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும், ஒரு உற்சாகத்தை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அவங்க நல்லா வேலை செய்வாங்க. இது மட்டும் நடக்கிறது இல்லை, அதை சுற்றி இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு எனக்குள்ளே என்ன நடக்கும் பார்த்திங்கன்னா, நாமளும் இதே மாதிரி நல்லா வந்து வேலை செய்யணும், இல்லை நல்லா விளையாடணும், இல்லை நல்லா படித்து இவர் எப்படி நம்ம எல்லாத்துக்கு முன்னாடி ஒரு பாராட்டுதல் வாங்கினாரோ அதே மாதிரி நானும் ஒரு பாராட்டுதல் மக்கள் மத்தியில் நான் வாங்கணும், நானும் ஜெயிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கும் ஏற்படும். அதனால் நம்ம வந்து பாராட்டுதல் அப்படிங்கிறது இயற்கையாகவே நம்ம வந்து செய்கிறோம். வீட்டில் நம்ம பாராட்டுறோம், இல்லை வேலை செய்யக்கூடிய இடங்களில், இந்த மாதிரியான போட்டிகள் நடக்கக்கூடிய இடங்களில் பாராட்டுதல், அதுக்கு ஒரு கோப்பை கொடுக்கறது, பரிசு கொடுக்கறது, ஒரு மெடல் கொடுக்கறது அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. ஏன்னா அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்காக நம்ம வந்து இது செய்கிறோம். இதே வந்து நம்ம தியான பயிற்சியில் என்ன பண்ணோம்னா, நமக்காக வேலை செய்யக்கூடிய இந்த உடல் உறுப்புகளுக்கு வந்து நம்ம வந்து உற்சாகப்படுத்துகிற மாதிரி அந்த உறுப்புகளுக்கு நம்ம வந்து ஒரு பாராட்டுதல் வந்து தெரிவிக்க போகிறோம். இப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முத்திரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நல்லா செஞ்சால் வெரி குட், சூப்பர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தம்ஸ் அப் பண்ணி நம்ம வந்து கை வந்து நம்ம காமிப்போம், வெரி குட் அப்படிங்கிறது காமிப்போம். அப்படிங்கும்போது இதுதான் வந்து நம்ம ஒரு முத்திரையாக வந்து பயன்படுத்த போகிறோம். பெரும்பாலான முத்திரைகள் நமக்கே தெரியாமல் வாழ்க்கையில் நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறது தான். அது வந்து முத்திரையாக ஒரு விழிப்பு நிலையில் நம்ம செய்யும் போது அதுக்கு இன்னும் அதிகமான சக்திகள் கிடைக்கும், அதிகமான வேலைகள் அது வந்து செய்ய ஆரம்பிக்கும். அப்போ தமிழில் இதுக்கு பேர் என்ன அப்படின்னா மேரு தண்ட முத்திரை அப்படின்னு சொல்லுவோம். கையோட விரல்களை நாளையும் இப்படி உள்ளே மடக்கி தம்ஸ் அப் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து கையில் ரெண்டு கையிலையும் நம்ம வந்துருவோம். 4 விரலையும் உள்ள மடக்கணும், கட்டை விரல் மட்டும் மேலே உயர்த்தியிருப்போம். இங்கிலீஷில் சொல்லுவோம் தம்ஸ் அப் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் வந்து மேரு தண்டை முத்திரை அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லுவோம். இது ரெண்டுமே வந்து முட்டையில் வந்து வச்சுக்கலாம். இந்த முட்டையை நம்ம அந்த முத்திரையை கவனிக்கும் போது முத்திரை தானாகவே ஒரு வேலை செய்யும். ஒரு 50% வேலை செஞ்சோம்னா அந்த முத்திரை மேலே நம்ம என்ன கவனம் கொடுக்குறோம், என்ன வேண்டுதல் பண்ணுறோம், என்ன ஆசைப்படுறோமோ அதை நம்ம மனசில் நம்ம நினச்சோம் அப்படின்னா அது 1க்கு 10 மடங்கு அதிகமாக வந்து அது வந்து வேலை செய்யும். இப்போ எதுக்காக இந்த முத்திரையை பயன்படுத்துகிறோம்? பாராட்டுறதுக்காக. வெரி குட், சூப்பர் அப்படி சொல்கிறோம் இல்லையா? வெற்றி, ஜெயிச்சிருவீங்க அப்படி சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி அது வந்து இந்த முத்திரை வந்து நம்ம வந்து பயன்படுத்தும் போது அந்த உறுப்புகளுக்கு நம்ம வந்து ஒரு பாராட்டுதலை நம்ம தெரிவிக்கிறோங்கிற ஒரு உள் எண்ணத்தோட இந்த முத்திரையை வந்து நம்ம வந்து வச்சுருக்கணும். இப்போ வந்து நான் பயிற்சிக்கு போயிடுறேன். போக போக நம்ம சொல்ல சொல்ல நீங்கள் அப்படியே நீங்கள் கவனித்து வந்தீங்கன்னா போதுமானது. நான் குறிப்பிட்ட ஒரு உறுப்பை வந்து நான் வந்து பாராட்ட சொல்லுவோம். அப்போ வந்து மனசளவில் அந்த உறுப்பை வந்து நீங்கள் வந்து பாராட்டணும். அது எந்த உறுப்புங்கிறத நான் பின்னாடி நான் சொல்கிறேன். இப்போ வந்து கண்களை மூடிக்கலாம். பயிற்சி முடிகிற வரைக்கும் கண்களை வந்து நம்ம வந்து மூடி இருப்போம். ஒரு உறுப்பாக நான் வந்து பேர் சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த உறுப்பை வந்து முழு கவனத்தையும் மனசங்க கொண்டு போய் கவனித்து பார்க்கணும். கைகளில் முத்திரை, முத்திரை மேல் கவனம். அது கூடவே சேர்ந்து நம்ம வந்து ஒரு உறுப்பாக கவனிச்சுட்டு வருவோம். உச்சந்தலை, நெற்றி, ஒவ்வொரு உறுப்பாக கவனிக்கும் போது அங்கே எந்த மாதிரியான மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்த்துட்டே நம்ம செஞ்சுட்டு வருவோம். லேசாக இருக்கா, இல்லை கடினமாக இருக்கா, இல்லை வலியாக இருக்குதா, வேதனையாக இருக்குதா, நல்லா இருக்குதா அப்படிங்கிறத அப்படி கவனித்து பார்த்துட்டே நம்ம ஒவ்வொரு உறுப்பாக கவனிப்போம். கண்கள், முழு கவனமும் கண்கள் மேலே கொடுத்து அதை உணர்ந்து பார்ப்போம். கண்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபீல் பண்ணி பார்ப்போம். வலி வேதனைகள் இருக்குதா, இல்லை ரொம்ப சாஃப்டாக இருக்குதா, இதமாக இருக்குதா, கடினமாக இருக்குதா அப்படிங்கிறத அப்படியே கவனிச்சுட்டே நம்ம வருவோம். மூக்கு, கன்னங்கள், காதுகள், தாடை, கழுத்து, நெஞ்சுப்பகுதி, வயிற்றுப்பகுதி, தோள்பட்டை, புஜங்கள், முழங்கை, முன்னங்கை, மணிக்கட்டு, உள்ளங்கை, கை விரல்கள். முத்திரை கவனிப்போம். பின்கழுத்து, முதுகுப்புறம் முழுவதும், இடுப்பு பகுதி, இடுப்பும் தொடையும் சேருமிடம், தொடைப்பகுதி, கால்முட்டி, கெண்டைக்கால், கணுக்கால், கால் பாதம், கால் விரல்கள். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் முழு உடலையும் கவனிப்போம். உடலுடைய வெளிப்பகுதி மற்றும் உள்ளுறுப்புகள் அனைத்தையும் கவனிப்போம். முழு உடலையும் கவனிப்போம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை முழு உடலையும் கவனிக்கும் போது அதில் சில இடங்கள் கனமாகவும் வலியாகவும் தோன்றும். சில இடங்கள் ரொம்ப மென்மையாக அதிக சக்தியோடு நமக்கு உணர்வில் கிடைக்கும்.
அதை நம்ம கண்டுபிடிப்போம். எங்கே மிக மிக மென்மையாக இதமாக பிராணசக்தி நிறைந்திருக்கிறதோ அந்த உடல் உறுப்பை நாம் கண்டுபிடிப்போம். அந்த பகுதியை நம்ம மனசார பாராட்டுவோம். உங்களுக்கு இதயம் ரொம்ப மென்மையாக பிராணசக்தி நிறைந்த மாதிரி ரொம்ப அழகாக மென்மையாக சாஃப்டாக இருந்துச்சுன்னா அந்த இதய பகுதியை நம்ம மனசார வாழ்த்துவோம், பாராட்டுவோம். பரவாயில்ல, நீங்கள் எனக்காக எத்தனை நாள் வேலை செஞ்சுருக்கீங்க, எனக்காக ஒவ்வொரு செகண்டும் துடிச்சிருக்கீங்க, உங்களை நான் பாராட்டுறேன் அப்படின்னு அந்த உடல் உறுப்பை நம்ம வந்து பாராட்டணும். திரும்பியும் உச்சந்தலையிலேருந்து ஆரம்பிப்போம். உச்சந்தலை, நெற்றி, கண், மூக்கு, வாய், கன்னங்கள், காதுகள், தாடை, கழுத்து, பின்தலை, கழுத்தின் பின்பகுதி, தலைப்பகுதி முழுவதும், நெஞ்சுப்பகுதி, வயிற்றுப்பகுதி, முதுகுப்புறம் முழுவதும், இரண்டு கை முழுவதும், இடுப்புக்கு கீழே இரண்டு கால்கள் முழுவதும், உடலின் உள் உறுப்புகள், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை மீண்டும் ஒரு முறை முழு உடலையும் உணர்ந்து பார்ப்போம். இப்போது நம்ம உடலோட எந்த பகுதியில் ரொம்ப ரொம்ப இதமாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது, வலி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். ஏற்கனவே நம்ம இதயம் பார்த்துருந்தோம்னா இதயம் இல்லாமல் அடுத்த ரெண்டாவது அதிகமாக இதமாக இருக்கக்கூடிய பிராணசக்தி நிரம்பி இருக்கக்கூடிய உடல் உறுப்பை நம்ம கண்டுபிடிப்போம். அந்த உடல் உறுப்பை நம்ம வந்து மனதார பாராட்டுவோம்.
எனக்காக இத்தனை வருஷம் நீங்கள் உழைச்சிருக்கீங்க, வேலை செஞ்சுருக்கீங்க, தொடர்ந்து இன்னமும் நீங்கள் சக்தியோடு வேலை செய்கிறீங்க, அதுக்கு உங்களை பாராட்டுறேன், அதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வோட அந்த பகுதியை நம்ம கவனித்து பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை உச்சந்தலையிலிருந்து கவனிப்போம். தலைப்பகுதி முழுவதும் உணர்ந்து பார்ப்போம். கழுத்திலிருந்து உடல் பகுதி முழுவதும் உணர்ந்து பார்ப்போம். இடுப்பிலிருந்து பாதம் வரைக்கும் உடல் பகுதி முழுவதையும் உணர்ந்து பார்ப்போம். உடல் வெளியுறுப்புகள், உள்ளுறுப்புகள் அனைத்தையும் சேர்த்து உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுவதையும் உணர்ந்து பார்ப்போம். இப்பொழுது மூன்றாவதாக நமக்கு உணரக்கூடிய உடல் உறுப்பு மிகவும் மென்மையாக, லேசாக, இதமாக இருக்கக்கூடிய பிராணசக்தி நிரம்பி இருக்கக்கூடிய உடல் உறுப்பை கண்டுபிடிப்போம். அந்த உடல் உறுப்பை மனதார பாராட்டுவோம். நான் உன்னை பாராட்டுறேன், நீங்கள் எத்தனை வருஷ காலமாக எனக்காக உதவி செஞ்சுருக்கீங்க, என்னையும் சக்தியாக வேலை செய்கிறீங்க, அதுக்காக நான் உங்களை பாராட்டுறேன், சந்தோஷம் அப்படின்னு சொல்லி மனசார அந்த உடல் உறுப்பை பாராட்டணும். இப்போது தியானத்தை நம்ம வந்து நிறைவு செய்ய போகிறோம். முத்திரை மெதுவாக தளர்த்திக்கலாம். கண்கள் மூடிய நிலை, கையில் உரசி கண்ணு மேலே வச்சு உள்ளங்கை ஒத்து பார்த்து பயிற்சியை நிறைவு செய்ய போகிறோம். இது நம்ம ஒரு நாள் செஞ்சுருக்கிறோம். இதில் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இதனால் முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் தினசரி வந்து செய்யணும். குறைஞ்சது ஒரு 21 நாள் இந்த பயிற்சிகள் செய்யும் போது அதிகமான பலன் வந்து கிடைக்கும். முதல்ல கவனிக்கும் போது உதாரணமாக உங்களுக்கு இருதயம் ஃபீல் பண்ண முடிஞ்சுது, இல்லை முட்டி ஃபீல் பண்ண முடிஞ்சுது, இல்லை இடுப்பு ஃபீல் பண்ண முடிஞ்சுது, நல்ல ஒரு சக்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண முடிஞ்சுதுன்னா நீங்கள் அடுத்த நாள் செய்யும் போது அது அப்படியே வந்து மாறி இருக்கும்.
வேறு பகுதிகள் உங்களுக்கு நல்லா ஒரு இதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி ஒவ்வொரு உறுப்பாக பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் வலி, வேதனைகள், கடினமாக இருக்குது, கல் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்னென்ன உறுப்புகள்லாம் உணர்ந்தீங்களோ ஒவ்வொன்றா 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 எப்படி நீங்கள் ஃபஸ்ட் டைமு ஒரு உறுப்பு ரொம்ப இதமாக இருக்குன்னு உணர்ந்தீங்களோ அதே மாதிரி எல்லா உறுப்புகளுமே நல்லா ஒரு இதமான சூழ்நிலைக்கு அங்கே பிராணசக்தி நிறைஞ்சு சக்தி ஓட்டம் பெற்று அதில் உள்ள நோய்கள்லாம் நீங்கி கழிவுகள்லாம் நீங்கி ரொம்ப ஆரோக்கியமாக மாறி வரதை நீங்கள் உணர முடியும். எப்படி ஒருத்தர் பாராட்டினா அதை பார்த்துட்டு மற்றவங்க எல்லாமே நல்லா ஒரு வேலை செய்கிறாங்களோ, உற்சாகமாக வேலை செய்கிறாங்க, நானும் அதை அந்த பாராட்டை பெறணும்னு நினைக்கிறாங்களோ, அதே போல் இந்த உடல் உறுப்புகளும் நம்ம பாராட்ட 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 பார்த்திங்கன்னா மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து நல்லா ஒரு ஆரோக்கியமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் இந்த தியானத்தில் உள்ள ஒரு சூட்சமம் அப்படிங்கிறது. தொடர்ந்து செய்வீங்க அப்படிங்கிறத நான் வந்து நம்புகிறேன். இதே மாதிரியான ஒரு நல்ல ஒரு தியான பயிற்சியோடு நம்ம வந்து மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.